அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து திருமதி சாகினா, தேனி மாவட்டத்திலிருந்து. என்னோட அரசு பள்ளி முன்னாள் மாணவர்கள் என்னை விருப்பமான ஆசிரியர் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதனால தான் நான் அந்த மாணவர்களால் தான் இந்த இடத்துல வந்து இப்போ நிற்கிறேன். அதை என்னோட ரொம்ப என்னோட கரியர்லேயே ரொம்ப ஒரு பெருமைக்குரிய விஷயமா நான் நினைக்கிறேன். அரசு பள்ளி மாணவர்கள் அனைவரும் இந்த மாநாட்டில் கலந்துட்டு இனி வர்ற காலங்களில் உங்கள் பள்ளி ஆசிரியர்களையும் தலைமை ஆசிரியர்களையும் உரையாடலோடு நிறுத்தி விடாமல் உறவாடலுடன் இருந்து பள்ளி முன்னேறுவதற்கான அனைத்து விதமான முயற்சிகளையும் நீங்கள் எடுக்க வேணும்னு எல்லா அரசு பள்ளி ஆசிரியர் சார்பாக நான் உங்களை கேட்டுக்கிறேன். இந்த இவ்வளோ பெரிய மாநாட்டை பிரம்மாண்டமாக ஏற்பாடு பண்ணி கொடுத்த பள்ளிக்கல்வித்துறைக்கும் முதல்வர் ஐயா அவர்களுக்கும் என் நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.